Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீன்ஸ் பொரியல் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீன்ஸ் வந்து சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்துக்கலாம். பீன்ஸை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணும்போது அந்த பீன்ஸோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரியல்லாம் வந்து எண்ணெயிலே வதக்கி செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பீன்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி. இந்த மிளகா பொடியில் தான் வந்து இந்த பீன்ஸ் பொரியலோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன சேர்த்து நாங்கள் அரைச்சிருக்கோன்னா மிளகா, பூண்டு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்ச பொடி இது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பொடியை வந்து ஆம்லேட்டில் மேலே தூவி சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். தோசைக்கு மேலே தூவி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட சூப்பரான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுமா. இது என்ன பொரியல் சாப்பிட்ற?
பீன்ஸ் பொரியல் சூப்பராக இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.